அன்பு ஆனந்தியை பார்க்குறதுக்காக ஹாஸ்டலுக்கே போகிறாரு. ஆனால் ஆனந்தி அன்புவோட முகத்தில் எப்படி முழிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, என்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்லிடுங்க, எனக்கு ரொம்ப முடியல அப்படின்னு போய் சொல்லிடுறாங்க. உடனே காயத்ரியும் அவள் இப்போ தான் மறுபடியும் வாமிட் பண்ணிட்டு வந்திருக்கா, அவளால் பார்க்க முடியாதான் அன்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அன்பு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேற வழி இல்லாமல் ஆனந்தியை பார்க்காமையே கிளம்பி வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகிறவர் அவங்க அம்மா கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாரு. மகேஷ் சொன்னது எல்லாத்தையுமே சொல்கிறாரு. உடனே அவங்க அம்மா, நீ கவலைப்படாதப்பா, காலையில் நாம் ஹாஸ்டலுக்கு போயிட்டு ஆனந்தியை பார்க்கலாம், ஆனந்தியை பார்த்து அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதை முதல்ல நாம் சரி பண்ணலாம், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி அன்புவை சமாதானப்படுத்துகிறாங்க அன்போட அம்மா. மித்ரா அவங்க ஃப்ரெண்டு டஸ்ட்பினில் கொண்டு வந்து வச்ச பேப்பரை பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு என்ன ஏதோ ரிப்போர்ட் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி எடுத்து கையில் பார்க்குறாங்க. அதில் ஆனந்தியோட பேர் இருந்ததும் என்ன ஆனந்தி பேர் இருக்குது அப்படின்னு மொத்தத்தையும் எடுத்து ஒட்டி வச்சு பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்ன ஆனந்தி பேர் இருக்குது, அதுவும் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது அது டெஸ்ட்டு பாசிட்டிவ் அப்படின்னு இருக்குது. பாசிட்டிவ்னு பார்த்த உடனே மித்ராவுக்கு தூக்கி வாரி போடுது, என்ன பாசிட்டிவ்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மித்ராவுக்கு தான் நடந்த விஷயம் எல்லாமே தெரியும். மித்ரா இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க? மகேஷ் தான் ஆனந்தியோட கர்ப்பத்துக்கு காரணம்னு மித்ராவுக்கு தெரியும். மித்ரா இந்த உண்மையை வெளியே சொல்ல வாய்ப்பே இல்லை. எப்படியாவது ஆனந்தியை கொன்னாவது மகேஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற மித்ரா ஆனந்தியோட கர்ப்பத்துக்கு காரணம் மகேஷ் தான் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மித்ரா இனிமே என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.